தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஜான்பாண்டியன் கட்சி போராட்டம், ஜான்பாண்டியன் கட்சி போராட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தஞ்சாவூர் தெற்கு மாவட்டம் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் இன்றைய தினம் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்துள்ளது. மதுக்கூர் ஒன்றியம் அத்திவெட்டு கிராமத்தில் உள்ள கோவில்காடு என்ற பகுதியில் 7 சிமெண்ட் சாலைகள், ஒரு தார் சாலை, ஒரு சிமெண்ட் வடிகால் அமைப்பதாக ஊராட்சி ஒன்றியம் சார்பில் ஒப்பந்தம் கொடுக்கப்பட்டது. ஆனால் ஒப்பந்ததாரர் இந்த பணிகள் எதுவும் நிறைவு செய்யாமலேயே பணிகள் நிறைவுற்றதாக அறிவித்து அவர் பணத்தை பெற அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துள்ளார். அந்த ஒப்பந்ததாரருக்கு உடந்தையாக உள்ள அரசு அதிகாரிகள் மீது தமிழக அரசு, காவல்துறை எதுவுமே நடவடிக்கை எடுக்கவில்லை. பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்த பகுதியானது தேவேந்திரகுல வேளாளர்கள் வசிக்கும் பகுதியாகும். இந்த பகுதியில் 7 தார் சாலை, 7 சிமெண்ட் சாலை, ஒரு தார் சாலை, ஒரு சிமெண்ட் வடிகால் அமைப்பதற்கு ஒப்பந்தம் கொடுக்கப்பட்டது. ஆனால் பணிகள் நிறைவு பெறாமலேயே பணிகள் நிறைவுற்றதாக ஒப்பந்ததாரர் கிளைம் பண்ணி பணம் பெறுவதற்கு அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துள்ளார். இதனை கண்டித்து மதுக்கூர் ஒன்றியத்தில் இன்றைய தினம் மதுக்கூர் ஒன்றிய ஊராட்சி அலுவலகம் முன்பாக தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்துள்ளது. தேவேந்திரகுல வேளாளர்கள் கலந்து கொள்கிறார்கள். ஆகவே அந்த பகுதியில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர்கள் இந்த போராட்டத்தில் பங்கெடுத்து மக்கள் பிரச்சனைக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.